Peacemakers of Christo.
இன்று நீ யாரோடு இருக்க வேண்டுமோ அவரோடு இருக்கிறாயா, இல்லை வேறு மனிதரோடு இருக்கிறாயா? யோவான் சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல, அப்பெண் அவரை பார்த்து, எனக்கு கணவர் இல்லையே என்றார். இயேசு அவரிடம், எனக்கு கணவர் இல்லை என்று நீ சொல்வது சரியே, உமக்கு ஐந்து கணவர்கள் இருந்தார்கள் என்றாலும் இப்போது உம்முடன் இருப்பவர் உம் கணவர் அல்ல, எனவே நீ கூறியது உண்மையே என்றார். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, உன்னத தெய்வமே, ஏசப்பா, அந்நாளில ஆண்டவரே நீர் அப்பாவோடு இருந்தீர் ஆண்டவரே, பரலோக தேவனோடு இருந்தீர் ஆண்டவரே, பரிசுத்தமாக இருந்தீர் ஆண்டவரே. அப்பா, தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுபவராக, நிறைவேற்றுவதற்காகவே நீர் ஓடோடி இந்த பூலோகத்திற்கு வந்தீர் சுவாமி. நன்றி ஆண்டவரே, நன்றி சுவாமி. நீர் அப்பாவோடு இருந்தீர் ஆண்டவரே, அந்த தேவனோடு ஒன்றிருந்தீர் ஆண்டவரே. அப்பா இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அப்பா இல்லை என்ற சொன்ன தெய்வமே உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா தெய்வமே, அந்நாளிலே அந்த சமாரிய பெண் கணவரோடு இல்லை ஆண்டவரே. ஆண்டவரே, அவளோடு இருப்பவன் கணவன் இல்லை ஆண்டவரே. அவள் கணவனோடு இல்லை, அவனோடு இருந்தவன் கணவன் இல்லை ஆண்டவரே. ஆமாப்பா, அவள் யார் யாரோடோ இருந்தாள் சுவாமி. அதே போல ஆண்டவரே, இந்நாளிலே சுவாமி என் கணவன் என்னோடு இல்லை ஆண்டவரே, அவன் சிந்தனை எல்லாம் எங்கேயோ இருக்கிறது ஆண்டவரே. அப்பா, அவனுடைய பேச்சுகள் எல்லாம் சரியில்லை ஆண்டவரே. அப்பா, என் மனைவி என்னோடு இல்லை ஆண்டவரே, அவள் புத்தியெல்லாம் சரியில்லாத புத்தியாக இருக்கிறது ஆண்டவரே. அப்பா, என் மகன் என் மகள் என்னோடு இல்லை ஆண்டவரே. அப்பா, அவர்கள் நடவடிக்கையெல்லாம் ஆண்டவரே உலகத்தை சார்ந்ததாக இருக்கிறது ஆண்டவரே. அப்பா, என் பெற்றோர்கள் என்னோடு இல்லை ஆண்டவரே, அவர்கள் பணத்தை சம்பாதிக்கவோ சொத்தை சம்பாதிக்கவோ தான் ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள் ஆண்டவரே. என் பிள்ளைங்க ஆண்டவரே போன்ல ஆண்டவரே கம்ப்யூட்டர்ல தான் பிஸியா இருக்கிறாங்க ஆண்டவரே, சம்பாதிக்கிறதெல்லாம் பிஸியா இருக்கிறாங்க. ஐயோ அம்மா நல்லா இருக்குதா, அப்பா நல்லா இருக்குதா என்று ஒரு போன் அடிக்க கூட அவர்களுக்கு நேரம் இல்லை சுவாமி. ஏசப்பா என் தெய்வமே, அண்ணன் தம்பிகளோடு இல்லை ஆண்டவரே, தம்பி அண்ணனோடு இல்லை ஆண்டவரே, அக்கா தங்கையோடு இல்லை ஆண்டவரே, அப்பா தங்கை அக்காவோடு இல்ல சுவாமி. ஆமா ஆண்டவரே, சமாரிய பெண் கணவனோடு இல்லை ஆண்டவரே. இந்த குடும்பம் இந்த குடும்பமாக இல்லை ஆண்டவரே, எல்லாம் பிளவுபட்டு கிடக்கிறது சுவாமி. ஏசப்பா என் தெய்வமே, எனக்கு ஆசீர்வாதம் இல்ல ஆண்டவரே, நான் ஆசீர்வாதத்தோடு இல்ல ஆண்டவரே, நான் சபிக்கப்பட்ட மனிதனாக இருக்கிறேன் ஆண்டவரே, நான் வெறுக்கப்பட்ட மனிதனாக இருக்கிறேன், நான் அனாதையை போல கிடக்கிறேன், பலனில்லாமல் கிடக்கிறேன், கடனாளியாக கிடக்கிறேன், குழந்தை இல்லாமல் கிடக்கிறேன், அவதி நிலைக்குள்ளாய் இருக்கிறேன் ஆண்டவரே. என்னை எல்லாரும் ஆண்டவரே அட்லீஸ்ட் ஒருத்தராவது என்னோட இருக்கணும் என்று நான் யார் யாரையோ ஒட்டி கொண்டு வாழ்கிறேன் சுவாமி. அப்பா, எனக்கு தெரியும் நான் பழகுகிறவர்கள் ஆண்டவரே, நான் பேசுகிறவர்கள் நல்லவர்கள் அல்ல, அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்ல என்று எனக்கு தெரியும் ஆண்டவரே. ஏசப்பா, இருந்த போதிலும் பண கஷ்டத்திற்காக இல்ல ஐஸ் வச்சுக்கிட்டு நடிச்சுக்கிட்டு நான் அவர்களோடு இருக்கிறேன் சுவாமி. ஏசப்பா, இந்த குடும்பம் பிளவுபட்டு கிடக்கிறது, இந்த பிள்ளைகள் அனாதையை போல கிடக்கிறார்கள். ஏசப்பா தெய்வமே, நாங்கள் யாரிடம் செல்வோம் ஆண்டவரே? எங்களுக்கு பலனாக இருக்கிறவர் நீர்தான் ஆண்டவரே. இயேசுவே, எனக்கு தைரியம் ஊட்டுபவர் நீர்தான் ஐயா, எனக்கு வாழ்வு கொடுத்தவர் நீர்தான் சுவாமி. நான் இன்னைக்கு மனைவியை இழந்து போய் கிடக்கிறேன் ஐயா ஆண்டவரே, நான் இன்னைக்கு கணவனை இழந்து போய் கிடக்கிறேன் சுவாமி. ஏசப்பா, தொழிலை இழந்து போய் கிடக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, வியாபாரத்தை இழந்து போய் கிடக்கிறேனே ஐயா ஆண்டவரே, என் குழந்தையை இழந்து போய் கிடக்கிறேனே ஐயா. ஏசப்பா, இந்த குடம் இந்த உலகம் எல்லாம் என்னை அவமானப்படுத்துகிறது ஐயா ஆண்டவரே, என்னை இழிவாக பேசுகிறது சுவாமி, என்னை பத்தி தவறாக தவறாக பேசிக்கொண்டே இருக்கிறது ஐயா. என்னை எப்பொழுது கொல்லலாம், எப்பொழுது அடிக்கலாம் ஆண்டவரே, என் வாழ்க்கையை எப்படி கெடுக்கலாம், என்னை எப்படி பயன்படுத்தலாம் என்று எண்ணுகிற உலகமாக இருக்கிறது சுவாமி. ஏசப்பா தெய்வமே, அந்த சமாரிய பெண்ணுக்கு யாராவது விடுதலை கொடுப்பாங்களா? நான் செய்யறது பாவம்னு எனக்கு தெரியும், ஆனா அந்த பாவத்துல இருந்து வெளியே ஆகணும். ஐயோ, என்னை இந்த உலகம் இல்லைன்னா சீர்கெடுத்துடுமே, ஐயோ அவமானப்படுத்துகிறதே என்று அந்த சமாரிய பெண் மன உடைந்தவளாக இருந்தாள் ஆண்டவரே, யாராவது விடுதலை கொடுக்க மாட்டாங்களா என்று அப்பா உன்னை கண்ட உடனேயே உன்னை பற்றி கொண்டாள் சுவாமி. அப்பா, அதே போல இதோ உன் பிள்ளைகள் ஆண்டவரே, யாராவது எனக்கு விடுதலை கொடுக்க மாட்டாங்களா? ஏன் ஏசப்பா விடுதலை கொடுக்க மாட்டாரா? ஏன் ஏசப்பா என்னை ரட்சிக்க மாட்டாரா? எனக்கு சுகத்தை கொடுக்க மாட்டாரா? என் ஏசப்பா தெய்வ கர்த்தா யார் வழியாகாவது எனக்கு ஆசீர்வாதம் கொடுக்க மாட்டாரா என்று கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உன்னுடைய ஆசீர்வாதம் வேண்டும் ஆண்டவரே. அந்த சமாரிய பெண்ணிடம் சென்றேன், அவள் உள்ளம் உடைந்திருக்கிறதை கண்டீர் ஆண்டவரே. அதே போல இந்த குடும்பத்துக்குள்ளாய் செல்லுங்க, ஏதோ உடைந்து போன உள்ளங்கள் கண்ணீரோடு இருக்கிறது ஆண்டவரே, பாரத்தோடு இருக்கிறது ஐயா.
ஆண்டவரே சபிக்கப்பட்டு இருக்கிறதா ஆண்டவரே. ஆண்டவரே, எந்த தொழிலும் எந்த ஒரு காரியமும் நடக்காமல் ஆண்டவரே பலவிதமான தடங்கல்கள் மந்திரங்களை ஏவி விட்டு ஆண்டவரே செய்வினை மாய மந்திரங்களை ஏவி விட்டு தாயத்து தகடுகளை ஏவி விட்டு மந்திரவாதிகளும் தந்திரவாதிகளும் இவர்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா என் தெய்வமே, நீர் உம்முடைய அக்னியாக ஆண்டவரே உம்முடைய ஆவியை அனுப்பும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த ஆவி இறங்கி வரட்டும் ஆண்டவரே. இதோ சபிக்கப்பட்ட குடும்பங்கள் அனைத்தையும் உம் திருப்பாதம் சமர்ப்பிக்கிறோம் ஐயா. இந்த பிள்ளைகள் அனைவர் மீதும் உம்முடைய ஆவியை ஊற்றும் ஆண்டவரே, உம்முடைய ஆவியை ஊற்றும் ஆண்டவரே. இயேசுவே உம்முடைய பரிசுத்த ஆவியை ஊற்றும் ஆண்டவரே. வாங்கப்பா, எழுந்து வாங்க, அக்னியாக வாங்க, ஆசிராக வாங்க, வல்லமையாக வாங்க, திடனாக வாங்க ஆண்டவரே. அப்பா, தடங்களாக இருக்கிற வழிகள் அனைத்தையும் திறந்து விடுங்க ஆண்டவரே. எல்லா தடங்களையும் நொறுக்கி போடுங்க ஆண்டவரே. வெற்றியை கொடுங்க ஆண்டவரே. இயேசு ராஜாவே அப்பா, தடங்களாக இருக்கிற அந்த கர்ப்ப பைய ஆசீர்வதிங்க, குழந்தை பாக்கியத்தை வையுங்க, வேலைக்கு தடங்களை உடைத்து போடுங்க, வேலையை கொடுங்க ஆண்டவரே. வீட்டுக்கு தடங்களை ஆண்டவரை உடைத்து போடுங்க, வீட்டை கட்டுங்க ஆண்டவரே. இயேசு ராஜாவே அப்பா, தொழிலுக்கு நஷ்டம் வருவதையும் ஆண்டவரே தொழில் நடக்காமல் இருக்கிற எல்லா தடங்களையும் நொறுக்கி போடுங்க ஆண்டவரே. அப்பா, வலைகள் நிறையட்டும் ஆண்டவரே, வாழ்வு நிறையட்டும், படகு நிறையட்டும், வயிறு நிறையட்டும் ஆண்டவரே. வியாபாரம் நடக்கல ஆண்டவரே, எனக்கு எவ்வளவு எவ்வளவு ஜெபித்தாலும் ஒரு வியாபாரம் வரல என்று ஆண்டவரே கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளை நீர் கண்ணோக்கும்படியாக அந்த தடங்கள் அனைத்தையும் உடைத்து போட்டு வியாபாரத்தை அள்ளி கொடுங்க, அள்ளி கொடுங்க ஆண்டவரே. இயேசு ராஜாவே அப்பா, இந்த பிள்ளைகள் வைத்திரு வியாபாரம் செய்கிற எல்லா பொருளையும் ஆசீர்வதியுங்க ஆண்டவரே. அப்பா, அந்த கடைகளை ஆசீர்வதியுங்க, இந்த வீடுகளை ஆசீர்வதியுங்க, படிப்புகளை ஆசீர்வதியுங்க ஆண்டவரே. இவர்கள் செய்கிற தொழிலை ஆசீர்வதியுங்க, தொழில் கூடங்களை ஆசீர்வதியுங்க ஆண்டவரே, பத்திரங்களை ஆசீர்வதியுங்க, இடங்களை ஆசீர்வதியுங்க, கர்ப்பப்பையை ஆசீர்வதியுங்க ஆண்டவராகிய கர்த்தாவே. படிப்புகளை ஆசீர்வதியுங்க, நோய்களை ஆசீர்வதியுங்க, படுக்கையை ஆசீர்வதியுங்க, உள்ளத்தை ஆசீர்வதியுங்க, பிள்ளைகள் சாப்பிடுகிற ஆகாரத்தை ஆசீர்வதியுங்க ஆண்டவரே. இவர்களுடைய கதவுகளை ஆசீர்வதியுங்க, பின் கதவுகளை ஆசீர்வதியுங்க. உம்முடைய பரிசுத்த நாமத்தினாலே இந்த வீட்டுல சமாதானத்தை வைக்கிறோம், சந்தோஷத்தை வைக்கிறோம், வாழ்வை வைக்கிறோம், தேவ தூதர்களை வைக்கிறோம், ஆவியானவரை வைக்கிறோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. எல்லா துதிகன மகிமை உமக்கே என்று அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து எல்லா பிள்ளைகளையும் ஒரே குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி அவ்வளவு அருமையாக நற்கருணை ஆராதனையிலும் இந்த ஜெப வழிபாடுகளிலும் திருப்பலியையும் எல்லா ஜெபங்களையும் உங்களுக்காக சொல்லி அர்ப்பணிக்கிறார் என்றால் எவ்வளவு வல்லமையான தேவன் வல்லமையை உங்கள் மீது பொழிவார் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அதனால் உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம். காசு இல்ல சாமி, கடன்ல இருக்கிறோம், தயங்காமல் நீங்க லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம். இன்னும் சில பேர் நேர்த்தி வைங்க, உங்களுடைய கருத்துக்கள் நிறைவேறல, விண்ணப்பங்கள் பயங்கரமான கஷ்டங்கள்ல இருக்கிறோம் அப்படின்றது சில பேர் நேர்த்தி வச்சுக்கிட்டு இது போல ஆண்டவரே இது நிறைவேறிச்சுன்னா நான் முப்பத்தி மூணு பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, எழுபத்தி ஏழு பூசை ஒப்பு கொடுக்குறேன்னு நேர்த்தி வைங்க, வேண்டுதல் வைங்க. அஞ்சு பூசை ஏழு பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, இல்ல பத்து பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, பன்னெண்டு பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, முப்பத்தி மூணு பூசை ஒப்பு கொடுக்குறேன்னா நேர்த்தி வைக்கும் போது தேவன் இன்னும் அதிசயங்களை செய்வார். அது ஒன்று. ரெண்டாவது, தெய்வ பிள்ளைகளே, நாங்க உங்கள்கிட்ட காசோ பணமோ கேட்கல. ரெண்டு மணி நேரம் உங்களுக்காக எல்லா செலவுகளும் பண்ணிட்டு camera on, net on, light on, எல்லாம் ஆன்ல இருந்துகிட்டு உங்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். உங்கள்கிட்ட இருந்து நாங்க எதுவும் எதிர்பார்க்கல. தயவுசெய்து பார்க்கிறவர்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல பகிருங்கள், ஃபேஸ்புக்கில் பகிருங்கள். உங்களுடைய உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இந்த ஜெபத்துல ஈடுபட்டதுக்கு சொல்லுங்க, அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இது வளர்ந்தால்தான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. இல்லைன்னா நான் எவ்வளவு கேட்டாலும் ஃபாதரு பர்மிஷன் கொடுக்க மாட்டார். அதனால் தெய்வ பிள்ளைகளை இதை வளர்க்க வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய குடும்பங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணம் கேட்கல தெய்வ பிள்ளைகளை. ஒரே ஒன்று என்னன்னா, உங்க அண்ணன் பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்க ட்ரெஸ் இருக்கும், பழைய ட்ரெஸ் இருக்கும், பயன்படுத்திய ட்ரெஸ், ட்ரௌசர், டிஷர்ட் அப்படின்னு இருக்கும். அதை தயவுசெய்து சிலப்ப பத்தாம போயிருக்கும். அந்த ட்ரெஸ்ஸை நீங்க பேக் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க, பார்சல்ல போட்டு விடுங்க. ஒரு நூறுரூவா ஆகும், இல்லை இரநூறுவா ஆகும் பார்சலு. அதை நீங்க கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு நீங்க பண்ணுங்கன்னா உங்க வீதியில நிறைய பேர் பணக்காரர்கள் இருப்பாங்க. அவங்கள்ட்ட சொல்லி அவங்க பிள்ளைங்களுடைய பழைய ட்ரெஸ் வீணா போட்டு வச்சிருப்பாங்க. அதை எங்களுக்கு அனுப்பிவிட்டால் எங்க பிள்ளைங்க அவ்வளவு சந்தோஷப்படுவார்கள். அதை தயவுசெய்து செய்யுங்கள். முடிந்த அளவுக்கு ஏதாவது நோட்டு புஸ்தகம், பேனா, பென்சில், ஒரு பென்சில் ஒரு பேனா இருந்தா கூட, ஒரு ஸ்கேல் இருந்தா கூட எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். தெய்வ பிள்ளைகளே, அதை அனுப்பி வைக்கும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக உங்களுக்கு ஏதாவது தெய்வ ஆசீர்வாதங்கள் கொடுத்திருந்தால், ஏதோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இல்ல உங்களுக்கு மனசு இருந்தால், நாங்க உதவுற குடும்பங்கள்ல பல்பு கிடையாது, கரண்ட் கிடையாது, அந்த வீட்டுல சோலார் லைட் ஏதாவது உங்களால முடிஞ்சா ஒரு இருநூறு ரூபா முந்நூறு ரூபா போட்டு ஒரு ரெண்டு மூணு சோலார் லைட்டு நீங்க வாங்கி அந்த குடும்பங்களுக்கு கொடுத்தால் மிகவும் நல்லதாக இருக்கும். தெய்வ பிள்ளைகள, மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களை, வலிகளை, ஆஸ்மாவை, மூச்சு வாங்கலை, இழப்பு வாங்கல், ஃபீவரை, தலைவலிய, பல்லு வலிய, கை கால் மூட்டு வலிக்கு அவ்வளவு உதவுது. பிபி சுகருக்கு உதவுது. அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக இந்த ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இதை வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சொல்லும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இது உன்னத ஜெப புத்தகம். நூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய புஸ்தகம். அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு, அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் அடங்கிய புத்தகம், சாத்தான்களை கட்டுகிற புத்தகம், நோய்களை தீர்க்கிற புத்தகம், செய்வினைகளை அகற்றுகிற புத்தகம் இது. இதை வாங்கி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். Praise the Lord. Hallelujah.